என்ன கையா கையை அப்படியே வச்சுக்கோங்கண்ணே, கையை அப்படியே வச்சுக்கோங்க. ஸ்டாப் பண்ணிடுவானே.
இன்னும் இன்னும்
ஃபோர் சிக்ஸ் ஒன் செவனா?
ஏய்
அரே பைத்தக்கார், டோர்லாம் லாக் பண்ணிருக்கீங்களா? யாரும் வெளிகளி போயிடாதீங்க, அதுக்கு தான்.
ஏன் இப்படி பயமுறுத்துனா எப்படி எங்க மக்களை?
சதீஷ் சார் டோல் ஜாஸ்மின், ஓகேவா? தூங்கிட்டீங்களா madam? In your left hand you are having some jasmine flowers. Open your open your eyes, just crush it like this. Bring your hand forward, just smell it. What smell your?
Of course, Jasmine.
And that's jasmine.
Bro எல்லாரும் மூஞ்சிலும் வைக்க சொல்லுங்க, அப்பதான் நம்புவேன். எல்லார்ட்டையும் இப்படி வச்சுட்டு வந்தாதான் நான் ஒத்துக்குவேன்.
உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பர் என்ன அப்படின்றத அந்த இடத்துல எழுதுங்க. அந்த பேஜை ஃபுல்லாக கிழிச்சிட்டு பாதியாக மடிச்சுக்கோங்க. அந்த பேஜ் எடுத்து பாதியாக மடிச்சிருங்க, இன்னும் பாதியாக மடிச்சிருங்க. அந்த நோட்டை க்ளோஸ் பண்ணி இங்கே கொடுத்துருங்க. அண்ட் அந்த பென் எல்லாமே இல்லை மிஸ் ஆயிரும் மிஸ் ஆயிரும். என் கண்ணை பார்த்துங்க, உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பருக்கு போவோம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து இமேஜினரியாக உங்கள் ஏடிஎம்குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஏடிஎம்குள்ளே போகிறீங்க, ஏடிஎம் கார்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்க. நானே பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துருக்கோம்லண்ணே படத்தில். ஓகே, அந் அங்கே இப்போ வந்து உங்களோட பின் நம்பர் கேட்குது. அந்த பின் நம்பர் வந்து என்ன அப்படின்றத மைண்டில் யோசிச்சுக்கோங்க யோசிச்சுக்கோங்க. ரீஎன்ட்ரி பின்ன இன்னொரு தடவை பின்ன ரீஎன்ட்ரி பண்ணுங்க. ஓகே, அப்படியே இருங்க. நான் கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல, ஒரு சின்ன ஒரு கெஸ்ட்டில் தான் எழுதியிருக்கேன். உங்களோட ஏடிஎம் பின் நம்பர் என்னன்னு சொல்லுங்கள்.
இதைத்தான் முன்னாடியே கேட்டேன்ல.
நீங்கள் இந்த ஷோ முடிஞ்சாலும் நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க ஏடிஎம் பின்னு. இல்லை கார்டே டோட்டலாக தூக்கிறேன் சார்.
ஏடிஎம் பேர் வேணா சொல்றேன், விஜய் பாண்டியன் ஒரு பேர். ஏடிஎம் அப்பப்போ காசை வாங்கிட்டு. ஓகே, ஃபோர் சிக்ஸ் ஒன் செவனா?
ஏய்
அரே பைத்தக்கார்,
வித்தக்காரன் வித்தக்காரன்.
ஓகேண்ணே, அண்ணே முன்னாடி வந்துருங்கண்ணே. ஃபோர் சிக்ஸ் ஒன் செவன் தான் வந்து உங்களுடைய A T M pin number. D disclaimer கொடுத்தேன், கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க, பின் நம்பர் மாற்றிக்கோங்க.
சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டாக வந்து நல்ல ஒரு தடவை கிளாப் பண்ணலாம். அவருடைய அவருடைய ஏடிஎம் பின் நம்பரே வந்து பணையம் வச்சிருக்காரு.
சரி, அந்த கார்டு எங்க இருக்கு?
இல்லை, இவ்வளோ பெரிய ஒரு நம்பரை எல்லாரும் மத்தியிலும் சொல்லியிருக்கீங்களே, அதுக்காக. ஓகே, இப்போ வந்து உங்களுடைய க்ரஷ், சைல்ட்ஹுட் க்ரஷ், இதில் தான் யார் நீங்களானே என்னன்னு. சரி, ஓகே, என் கண்ணை பார்த்துக்கோங்கண்ணா. இப்போ வந்து அந்த க்ரஷ் வந்து உங்கள் முன்னாடி இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க.
ஐயோ,
என்னை பார்த்தா அந்த இமேஜினேஷன் வர வாய்ப்பில்லை. என் கண்ணை பார்த்துங்க. Ready number one, two and three. Okay, அந்த இமேஜினேஷன் பண்ணிகிட்டே இருங்க, ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க, அந்த நேமை ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. அதில் வந்து லெட்டர் இ இருக்குது, எஸ் ஆ நோவானா? பெரும்பாலும் எல்லாரோட பேர்லையும் இருக்கும், அதான் கேட்டேன். உங்களோட க்ரஷ் பேர் சொல்லுங்கண்ணா.
அவங்க பேர் கூட பாதி பேர் இங்கே தினமலர்லேருந்து ஒருத்தர் வந்துக்கிறார், அவர் பேரில் இருக்கு. என்ன மீனாட்சி அண்ணன், அதான் அவங்க நடிகை மீனா, அவங்கள எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க தான்.
ஏய், என்னப்பா சொல்லி வச்ச மாதிரியே இருக்கு எல்லாமே.
ஒரு ஃபைன் டிஸ்க்ளைமர், நாங்கள் பேசி வச்சுக்கல. ஓகே,
சூப்பருங்க.
இது அடுத்தது. ஓகே, ஆ that's மீனா அப்படின்றத எழுதியிருக்கேன்.
ஐயோ, இன்னும் நிறைய சீக்ரெட் தெரியும் போல இருக்கே.
அண்ட் then உங்களோட ஃபேவரட் பர்சன்.
பக்கு பக்குங்குதா?
ஓகே, சொல்லிட்டீங்களா? யாருன்னு எனக்கு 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 தெரியல. வேணாம் வேணாம், நான் கண்டுபிடிச்சிடுறேன்னு. ஓகே, அந்த பர்சனை வந்து நினச்சிக்கோங்க, நினச்சிட்டே இருங்க.
ஐயோ, வந்துட போறேன்.
என் என் கண்ணை சிவகார்த்திகேயனா? ஓகே, நிறைய பேர் எஸ்கே நான் பேர் சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் எங்கள் என் கண்ணை பார்த்துங்க. ஆக்சுவலாக அவருக்கு இதே மாதிரி ஒரு மைண்ட் ரீடிங் வச்சேன் நான். ஓகே, இல்லை இல்லை இல்லை, அவரும் அவரும் இதே தான் சொன்னார். நான் அவரை நினைக்கல, தயவு செஞ்சு அவரும் தப்பாக நினச்சிப்பாருன்னு சொன்னார் அயலானோட ப்ரொமோஷனில். சரி, ஓகே, ஆனால் என்னை பார்த்துங்க. அந்த பர்டிகுலர் பர்சன் யாராக வேணா இருக்கலாம், from the industry or from the family யாராக வேணா இருக்கலாம். ஃபேவரட் பர்சன் நினச்சிக்கிட்டே இருங்க. Ready number one two three. அந்த ஃபேவரட் பர்சன் வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க, ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. இப்போ வந்து மனசுக்குள்ளே சத்தமாக அந்த நேமை வந்து ஷவுட் அவுட் பண்ணிட்டே இருக்கீங்க. சொல்லுங்கள், விஜய் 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 சார் தான் வந்து நினச்சி கரெக்டானே?
அதான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்களுக்கே ஈஸியாக தெரிஞ்சிருக்கும், அதனால் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன் அதை.
சரி, ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுங்க.
அடே
இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா ஹீரோயினையும் கூப்பிடலாம்ல.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். ஓகே, அண்ட் then மூணுமே வந்து இவரோட ரேண்டம் தான். இன்னொரு மெ மெயின் டிஸ்க்ளைமர், நாங்கள் ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கல, ஈவன் டைரக்டர் சாருக்கும் கூட சொல்லிடுறேன். ஓகே ஓகேண்ணா, thank you. And then heroine அவங்களையும் வச்சு இன்னொரு மேஜிக் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் மேலே வந்துடுங்க,
இன்னைக்கு ஒரு கலவரம் இருக்கு.
அங்கே உட்காந்துங்கண்ணா. இன்னொரு சேர் கிடைக்குமா?
டோர்லாம் லாக் பண்ணியிருக்கீங்களா? யாரும் வெளிகளி போயிடாதீங்க, அதுக்கு தான்.
ஏன் இப்படி பயமுறுத்துனா எப்படி எங்க மக்களை?
இவங்களை பார்த்தா அப்படின்னு நினச்சிக்காதீங்க, கவிதா அக்கா தான்.
ஏய்
You can come and sit in this side. Please take a seat. இங்கே உட்காருங்க அண்ணா, நீங்கள் இங்கே உட்காந்துங்கண்ணா. நான் கொஞ்சம் இன்னும் பக்கத்தில் வந்து அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஓகே ஓகே இப்போது இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு சோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம். ரெண்டு பேருனுடைய ஃபீலிங்ஸை வந்து லைட்டாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு I just do இங்கிலீஷா? Okay, I just do an experiment with you facing the audience. Please face the audience. உங்களோட ரெண்டு கையும் முன்னாடி நீட்டிக்கோங்க. Bring both of your hands forward.
Satish.
Okay, facing the audience in an imagination. ஓகேவா? Close your eyes, close your hands. Okay அண்ணா, உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பூ வந்து சொல்லுங்கண்ணே.
குஷ்பு.
ஏன் தப்பு தான், ஏதாவது ஒரு ஃப்ளவர் சொல்லுங்கண்ணே. காலிஃப்ளவர் சொல்லிடாதீங்கண்ணே.
ஓகே, மல்லிகை.
மல்லிகை. ஓகே. அச்சோ, ஜாஸ்மின் தானே, டக்குன்னு இங்கிலீஷில் வரல.
ஜாஸ்மின் தான்.
Okay, Sathish sir told jasmine. ஓகேவா? தூங்கிட்டீங்களா madam? Okay, in an imagination you're you're taking some jasmine flowers. Okay, in your just say just raise any one hand. Raise any one hand. Okay, keep that hand down. That hand down. The, yeah. In your left hand, you're having some jasmine flowers. Okay. Just open your open your eyes. Just crush it like this. Bring your hand forward. Just smell it. What smell your?
Of course, Jasmine.
And that's jasmine.
Bro, எல்லாரும் மூஞ்சில வைக்க சொல்லுங்க, அப்பதான் நம்புவேன். எல்லார்ட்டையும் இப்படி வச்சுட்டு வந்தாதான் நான் ஒத்துக்குவேன்.
And நீங்க வேணாலும் ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா இவங்க ரெண்டு பேர் I'm gonna create a soul, ஒரு சோல் ஃபீலிங்கை வந்து கிரியேட் பண்ண போறேன். ரெண்டு பேரும் ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆக போகுது. ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை பார்த்துக்கோங்க.
வெங்கி கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கல. ஆனா
ஏய் என்னப்பா இது?
Ah, you have to face his eyes. Yeah.
Face to face see.
Okay, without blinking your eyes, you have to face him. Okay. Look at his eyes. Ready, number one, two and three. அப்படியே இருங்க. அங்கே பார்த்துங்கண்ணே, ஸ்மைலாக ஸ்மைலிங்காக இருக்கீங்கண்ணே. ஓகே, ஃபேஸிங் the audience. ரெண்டு பேரும். Yeah, you can face the audience. Yeah, towards நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டர்ன் பண்ணிக்கோங்க. Just turn turn front, turn front. Okay, on the count of three நான் வந்து உங்கள் ரெண்டு பேரோட கண்ணையை வந்து க்ளோஸ் பண்ணிக்க சொல்ல போகிறேன். கண்ணை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸில் வந்து எங்கள் இடத்துல டச் பண்ணுவேன். After closing your you have to close your eyes. After closing your eyes, I'm gonna touch somewhere in your face with my card. Okay? Yeah, only face, only face. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. Okay, in your face I'm gonna touch somewhere with my card. You have to keep your face senses so sharp. Got it? Okay, you can close your eyes. Close your eyes. Na? Okay, please open your eyes. ரெண்டு பேரும் கண்ணை திறந்துக்கோங்க. ஓகே, ஆடியன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்ணை க்ளோஸ் பண்ண வச்சோம். அவங்கள வந்து ரெண்டு ரெண்டு பேரும் ஒரு ஃபீலிங்கில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். The question comes to you after closing your eyes, did you feel something?
No.
You didn't feel something. Did you feel any touch in your face?
You touch my nose.
Feeling இல்லை அப்படின்னாங்க. டச் my nose. நான் ஒரு நிமிஷம் பதறி போயிட்டேன். ஐயோ, ஸ்டேஜில் வச்சு மேஜிக் வருது. Actually what exactly happened is I touched his face only.
ஆமாம், என் நோஸை தொட்டது எனக்கு தெரிஞ்சுது.
அவரோட நோஸை தான் வந்து கார்டை வச்சு டச் பண்ணேன். But she felt the touch. Did you feel the touch? Where exactly? Here, right, with the card. Okay, you can give a big round of applause. Yes, yes, yes. And that's
அந்த அப்ளாஸ் பூரா இவனை கேட்டு வாங்கிக்கிறது. அது ஏன் அவளுக்கு என்ன அவனை தொட்டதா சொ
இல்லை, அவ அவங்களுக்கு அவங்களுக்கு
சரி, இந்த மாதிரி படத்துல ஏதாவது வச்சிருக்கீங்களா டைரக்டர் சார்?
அது டைரக்டர் சாருக்கு தான் தெரியும். அது
இந்த மாதிரி ஏதாவது காட்சிகள் ஏதாவது படத்துல இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, அதில் கொஞ்சம் நல்ல காட்சிகளாக இருக்கு
மேஜிக்.
என்ன இப்போ இங்கே நல்லா பண்ணிருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கணுன்றது தான் எல்லாருடைய ஆசையும் கூட. ஓகே,
ப்ரோ. உண்மையிலேயே செம்ம ப்ரோ. நான் பார்க்கல, but super.
thank you, thank you.
ஆமாம்.
அப்போ ஓகே, லாஸ்ட்டாக அவருக்கு ஒரு ஃபீலிங்கோட க்ளோஸ் பண்ணிடலாமா? இந்த இதை கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஓகே, ரெண்டு பேரும் கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Yeah, close close your eyes. யாராவது லைட்ரு வச்சுருக்கீங்களா?
நல்ல வேலை யாரும் பார்க்கல. ஓகே அண்ணா, மைக்கு கீழே வச்சுருங்கண்ணே. ஓகே அண்ணா, உங்களோட ரெண்டு கையை நீட்டிக்கோங்க. இல்லை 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 இல்லைண்ணா. ஓகே, கண்ணை கண்ணை திறந்துக்கோங்க. வேணா கண்ணை க்ளோஸ் பண்ணிடுங்க. You please bring your hands forward. Okay அண்ணா, கையை கையை அப்படியே வச்சுக்கோங்கண்ணே, கையை அப்படியே வச்சுக்கோங்க. ஸ்டாப் பண்ணிடுவானே.
இன்னும் இன்னும் இன்னும்
ஓகே, ஸ்டா ஸ்டாப் பண்ணிட்டேன் ஸ்டாப் பண்ணிட்டேன் ஸ்டாப் பண்ணிட்டேன். You can open open your eyes, open your eyes. Actually you felt some heat in your hand, right? Little, right? But actually you was feel, feeling the entire uh, heat in his hand. அண்ணே ஓகேவாண்ணே? கை கை எதுவும் ஆகலை. ஓகே,
அவர் ஏதோ நீங்க மைண்டுக்குள்ள போய் வேற ஏதோ சொல்ல போறீங்கன்னு அவர் நினைச்சிட்டு ஆசையா உட்காந்துருந்தாரு.
ஆக்சுவலாக ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தோம் இல்லையா மேம்? அங்கே வந்து நோஸில் டச் பண்ணோன்னே நோஸில் ஃபீல் ஆச்சு.
பட் பேர்ன் ஆனோன்னா அவர் பயந்துட்டார்ல.
அங்கே ஃபயர் பண்ணோன்னே இங்கே ஃபயர் ஆச்சு மேம். சரி ஓகே, இப்போ திரும்ப உங்களை பேக் டு நார்மல் ஆக்கிடலாம். ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை பார்த்துக்குங்க. Ready, number one two and three. அப்படியே இருங்க. ஓகே, ஆடியன்ஸ் ஃபேஸ் பண்ணிக்கோங்க. And back to normal. Thank you, thank you so much.
இந்த ப்ரெஸ் மீட் நல்லா இருக்கே.
நன்றி நன்றி நன்றி. Thank you. இந்த magic session and mentalism session, mind reading எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறேன். Thank you, thank you so much.
Thank you thank you thank you, ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக உண்மையிலே இது பிளான் எதுவுமே கிடையாது, எனக்கே ஷாக்கு தான். சூப்பராக பண்ணீங்க brother. Thank you thank you, all the best உங்களுக்கும்.
Thank you, thank you.
Yeah yeah
And then Sathish sir பற்றி சொல்லணும். இந்த சாங் ஒன்று பார்த்தீங்களா, அதில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன், magic கொரியோகிராஃபி பண்ணியிருந்தேன். magic சொல்லி தரணும் அப்படின்னா நான் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவங்களுக்கு சொல்லித்தரது ப்ராக்டிஸ் பண்ணி தான் வரும். ஆனால் வந்து ஃபாஸ்டஸ்ட்டு அப்சர்விங் ஒரு பர்சனாக வந்து இவரை தான் பார்க்குறேன். இம்மீடியட்டாக கற்றுக்கிட்டாரு. நான் சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இப்படியா பிரதர் அப்படியே பிரதர்னு சொல்லி டக்குன்னு ஷார்ட் டைம் முடிச்சிருவாரு. அந்த மாதிரி எக்ஸலண்ட்டாக சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த படம் வெற்றி பெறதுக்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள் brother. Thank you, thank you, thank you brother.
thank you thank you brother, all the best உங்களுக்கும்.
Thank you, thank you brother. இது வந்து எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல. ஒரு சின்ன ஒரு கெஸ்ட்டில் தான் எழுதியிருக்கேன் போகிறேன். ஏன்னா டைம் ட்ராவல் வந்து எல்லாருமே இன்னும் ஸ்டில் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண போகிறோம். First starting with playing cards. யாராவது நல்லா தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கை ரைஸ் பண்ணுங்கள். பிளேயிங் கார்ட்ஸ் பற்றி நல்லா தெரிஞ்சவங்க
யாராவது இருக்கீங்களா?
யாராச்சும்?
என்ன சத்யா தலை தலை காமிக்கிறேன்.
சார் ஹீரோ அவங்கள்ட்ட பண்ணிடலாமா? அவங்கள்ட்ட ட்ரை பண்ணுவோமா?
சதீஷே கூப்பிடுங்களேன். சதீஷ் வாங்க.
ஓகே, அவங்கள்ட்ட உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு you know about playing cards?
Sushma வரியா? யாராவது ரிப்போர்ட்டர்ஸ் யாராவது வாங்களே, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது. அஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்கோம்.
யாராவது ஒருத்தர். ஓகே, இதில் வந்து ஒரு பேக் ஆஃப் கார்ட்ஸ் இருக்குது. இதில் ஒரு கார்டு எடுத்துக்கோங்க, எல்லாருக்கும் காமிச்சிருங்க. ஓகே, ஃபாஸ்ட்டாக
யாரு படத்தோட டீமா?
ஆடியன்ஸ்ட்டை காமிச்சிருங்க, அது என்ன கார்டுன்றது காமிச்சிருங்க. ஜாக் ஆஃப் ஜாக் ஆஃப் கிளப்ஸ்ன்ற ஒரு கார்டு எடுத்திருக்காங்க. நீங்கள் சைன் பண்ணிடுங்க, இந்த இடத்துல சைன் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அதை கொடுத்துருங்க. உங்கள் பிளேஸ் இங்கே இங்கே சென்டரில் எங்கேயாவது போய் உட்காந்துங்களேன். ஓகே ஆடியன்ஸ், ஏதாவது இந்த ஜாக் ஆஃப் கிளப்ஸ்ன்ற கார்டு வந்து உலகத்தில் எவ்வளோ கார்டு வேணால் இருக்கும். பட் இப்போ வந்து பிரதர் பிரதர் இங்கே உட்காருங்க, ரொம்ப லாங்காக போயிடாதீங்க, ஒரு ஃபர்ஸ்ட் உட்காருங்க. ஓகே, இந்த ஜாக் ஆஃப் கிளப்ஸை வந்து நீங்கள் அங்கே நின்றுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட வரேன், உங்கள் கையில் இந்த கார்டை கொடுத்துட்றேன், நல்லா வாட்ச் பண்ணலாம். வெரி கிளியர். இப்போ உங்கள் எல்லாருக்குள்ளேயும் வந்து பண்ணுறேன். ஓகேவா? உங்கள் கையை காமிச்சிடுங்க, நல்லா லெஃப்ட் ரைட் ஓப்பன் பண்ணிவிடுங்க. Hold it tight. என் கண்ணை நல்லா ஷார்ப்பாக பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா டைம் ட்ராவல் பண்ண போகிறோம். என் கண்ணை நல்லா ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, நான் ஒரு கார்டு எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து ஜோக்கர்னு ஒரு கார்டு வந்திருக்கு. இதில் வந்து என்னோட சிக்னேச்சர் போட்டுறேன், விபின்னு சொல்லி என்னோட சிக்னேச்சர் போட்டுறேன். You can watch joker with my சைனோட இங்கே இருக்குது. நீங்கள் ஜாக் ஆஃப் கிளப்ஸ்க்கு ஒரு கார்டு எடுத்திருந்தீங்க, உங்கள் சைனோட வச்சு கைக்குள்ளே டைட்டாக வச்சுருக்கீங்க. ஓகேவா? என் கண்ணை நல்லா பார்த்துட்டே இருங்க. எல்லாரும் சேர்ந்து டைம் ட்ராவல் பண்ண போகிறோம். உங்கள் வாட்ச் எடுத்து டைம் ஓடுதா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்குங்க இன்னொரு தடவை. எல்லாரும் சேர்ந்து we are all going to the time travel. Okay, என் கண்ணை பார்த்துக்கோங்க பிரதர், ஃபோக்கஸ். இந்த ஜோக்கர் இருக்கு இல்லையா, நான் டர்ன் பண்ணி என்னோட கையில் எடுத்துக்கிட்டு ரிமைனிங் கார்ட்ஸ்லாம் தூக்கி கீழே வச்சிடலாம். Okay, ready number one. எல்லாருமே சேர்ந்து என்னோட கண்ணையை என்னோட கண்ணையே பார்த்துட்டு இருக்கலாம். Ready number one, two, three. த்ரீன்னு சொன்னப்போ உங்க யாருக்கா ஏதாவது ஃபீல் ஆச்சா? உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆச்சா? எதுவும் ஃபீல் ஆகல. உங்களுக்கு ஆடியன்ஸ் யாருக்கும் ஃபீல் ஆகல.
ஒன்றும் இல்லையே.
என்ன ஆச்சு அப்படின்னா, த்ரீ சொன்னப்போ நீங்கள் எல்லாருமே ஆடாமல் அசையாமல் வீடியோவை பாஸ் பண்ணால் எப்படி இருப்போமோ அதே மாதிரி சைலண்ட்டாக ஃப்ரீஸ் பண்ணியிருந்தீங்க, ஸ்டாச்சுவாட்டு இருந்தீங்க. அப்போ நான் வந்து கீழே இறங்கி வந்து அவரோட கையை ஓப்பன் பண்ணிவிட்டு அவர் கையில் இருந்த அந்த ஜாக் ஆஃப் கிளப்ஸை எடுத்துகிட்டு இங்கே ஸ்டேஜில் நான் ஒரு கார்டு எடுத்தேன் இல்லையா, ஜோக்கர். அந்த ஜோக்கர் கார்டு எடுத்து அவருக்குள்ளே என்னோட சைனோட இருந்த ஜோக்கர் கார்டு தூக்கி உள்ளே வச்சுட்டேன் அப்படின்னா நம்புவீங்களா?
இல்லை.
நம்ப முடியாது இல்லையா? நான் அப்படி நடந்தால் நல்லா ஒரு ரியல் டைம் ட்ராவல்னு ஒத்துப்பீங்க இல்லையா? If show the card you to believe the live time travel has happened. உங்கள் முன்னாடி ரியல் டைம் ட்ராவல் நடந்திருக்கு. உங்கள் கையை ஓப்பன், இது உங்களோட சிக்னேச்சர் தானே, உங்கள் கையை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குன்னு காமிங்க. And that's joker with my signature. Audience எல்லாருக்கும் திருப்பி காமிச்சிருங்க. இன்னும் நான் இந்த பாயிண்ட்லேருந்து நகரில் நல்லா வாட்ச் பண்ணலாம். ஜாக் ஆஃப் கிளப்ஸ் சேம். வாங்க பிரதர், நீங்கள் இங்கே வாங்க. உங்களோட சிக்னேச்சர் தானேன்னு சொல்லுங்கள், மைக்கில் சொல்லிடுங்க.
என் சைன் தான் பிரதர்.
ஓகே, இதை பத்திரமா வச்சுங்க, ஞாபகம் வச்சுங்க. Okay, thank you. நெக்ஸ்ட்டாக இன்னொரு